அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, ஒரு ஒரு கவலையில் இருக்கும் பொழுது அவருக்கு நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும். எப்படி ஆறுதல் சொல்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குகையில் இருக்கும் சமயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பதட்டம் அடைந்தார்கள், பயந்தார்கள், கவலைக்குள்ளானார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. தோழரே, கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அவ்வாறு ஆறுதல் சொன்ன காரணத்தினால் அவர்களுடைய உள்ளம் நிம்மதி அடைந்தது. அதற்கு பின்னாலே அவர்கள் இருவரும் சேர்ந்து பயணம் செய்தார்கள். எதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழருக்கு கவலையில் இருக்கும் நேரத்திலே ஆறுதல் சொன்னார்கள்? தன்னுடைய தோழர் கவலையில் இருக்கும் பொழுது ஒரு ஆறுதல் சொன்னால் அதற்குரிய பலனை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். யார் ஒரு முஸ்லீமுடைய சிரமத்தை, கவலையை நீக்குகிறார்களோ அவருடைய சிரமத்தை அல்லாஹ் நீக்குவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் நம்மிடத்தில் வந்து தன்னுடைய கவலைகளை சொல்லும் நேரத்தில் ஒரு நபருக்கு நாம் ஆறுதலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அவருடைய மனம் புண்படும்படி, அவருடைய மனதை கஷ்டப்படுத்தும்படி பேசுவது கூடாது. ஆகையால் அல்லாஹ் ஜல்லஷான் ஒத்தாலா பிறருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல உள்ளமாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.